இன்று மாலை என்னுடைய அம்மா வீட்டுக்கு சென்றிருந்தேன். ஒரு ஃபோம் ரப்ரா அலுவலாக போயிருந்தேன் நான். அம்மா வீடு என்று சொல்கிறது எங்களுடைய அசோசியேஷன் செக்ரட்டரி. அவனோட பேர் மரி தெரேஸ். நான் தெரேஸ் என்று கூப்பிட்றேன் நான். இப்போ கொஞ்ச நாளாக நான் அம்மாண்டே அவ அழைச்சி கொள்வது என்னமோ தெரியாது. ஒரு அம்மா இருந்தால் இப்படி அன்பாக இருப்பாவோ உங்களுக்கு தெரியல. சரியான ஒரு அன்பு நிறைந்த ஒரு பெண்மணியாக அவ இருக்கிறா. அன்பு என்று சொன்னால் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டா. ஆனால் அன்பை மட்டும் எல்லை இல்லாமல் தருவா. என்னுடைய பிள்ளைகளையும் தன்னுடைய பேர குழந்தைகள் மாதிரி எப்பொழுதுமே நலம் விசாரிப்பா. தேர்வுக்கு போனாலும் கூட என்ற பிள்ளைகள் நான் மறந்து போயிடுவேன். அவ மெசேஜ் போட்டு கேட்பா, என்ன மாதிரி தேர்வு எழுதினவ, இல்லைன்னா வீட்டை ஓடி வருவா, எப்படி தேர்வு எழுதினீங்கள், ஓகே உங்களுக்கு என்று சொல்லி அன்பா விசாரிப்பா. அவண்ட வீட்டை நான் போயிருந்த பொழுது தேநீர் குடிக்கலாம் என்று சொல்லி என்ன கேட்டிருந்தா. உங்களுக்கு தெரியும் வெள்ளைக்கார வீட்டு தேநீர் எப்படி இருக்கும் என்று சொல்லி, பால் இருக்காது, சீனி இருக்காது, ஆனால் அன்பு நிறைஞ்சிருக்கும் என்னுடைய அம்மா வீட்டு தேநீர். சரி, தேநீர் குடிக்கலாம் என்று சொல்லிட்டு இருக்கும் பொழுது ஒரு பழத்தை